இது என்னோட மூணாவது வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணிக்கிடுங்க. தலைப்பு என்ன கேட்டிங்கன்னா, ஆரோக்கியமான உடற்பயிற்சி. உடற்பயிற்சி எல்லாருக்கும் தெரியும். ஆரோக்கியமான உடற்பயிற்சி அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, வயசுக்கு தகுந்த மாதிரி உடற்பயிற்சி மாறுபடும். சின்ன பிள்ளைங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அப்படியே கையை சுற்றிட்டு அப்படியே விளையாடுவாங்க. அதெல்லாம் உடற்பயிற்சி தான். அதுக்கு அடுத்த நிலையில் வந்து அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு முதல்ல என்ன சொல்லி தருவாங்க கேட்டிங்கன்னா, அந்த ஃப்ரீ எக்ஸசைஸ், கையை தூக்கு, இறக்கு, உட்காரு, எந்திரி, இதுதான் அவங்களோட எக்ஸசைஸ் அந்த வயசுக்கு. இதை மாதிரி அந்த தன் உடற்பயிற்சியோட காலகட்டங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபது வயசு ஆளுங்க வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா ஓடணும். அதே வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க ஓடக்கூடாது, தப்பு. அவங்க வந்து வாக்கிங் போகணும். அந்த மாதிரி உடற்பயிற்சிகள் நிறைய விஷயங்கள்ல மாறும். இதில் ஆரோக்கியமான உடற்பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டும் போது ஒரு கொஞ்சம் வயசில் இந்த ஃபுட்பால் விளையாடுவாங்க. இதெல்லாம் வந்து உடல் சம்மந்தப்பட்ட பயிற்சிகள் தான், விளையாட்டு தான் அப்படின்னாலும் அந்த விளையாட்டு வந்து எப்படி கேட்டிங்கன்னா அதிகமான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். ஒரு மனுஷன் வந்து அவன் உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம், இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்ற கவனித்து அவன் அதை செஞ்சிட்ருப்பான். ஆனால் ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்து விளையாடுறவன் வந்து உங்களுக்கு அப்படி யோசிக்க மாட்டான். அவன் வந்து அந்த பால் பின்னாடியே ஓடும்போது அவனுடைய உடம்பு வந்து கூடுதல் சக்தியை அடையும். கூடுதல் சக்தியை அடையும்னா அவனை அறியாமலே அவன் வந்து அது அந்த மனசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால அவன் அந்த உடம்போட எனர்ஜியையும் தாண்டி அவன் செயல்பட்டுட்டு இருக்கும்போது அந்த உடம்புக்கு அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மையை அதிகமாக கொடுக்கும். இதுதான் வந்து வயசுக்கு தகுந்த மாதிரியான உடற்பயிற்சி அப்படின்னு. ஆரோக்கியமான வயசுக்கு தகுந்த மட்டும் கிடையாது, ஆரோக்கியமான உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்லிட்டு வரேன். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, உடற்பயிற்சியில் வந்து கால காலத்துக்கு தகுந்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டு வருது. நான் வந்து ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சென்னையில் வந்து எங்கே போனாலுமே ஒரு பார்க் இருந்துச்சுன்னா அங்கே ஒரு டபுள் பாரு, ஒரு அந்த கடப்பக்கல் போட்டு தண்டால் அடிக்கிற மாதிரி ஒரு இது போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து இந்த பவர் ஜிம்மு வந்துடுச்சு. நிறைய இடத்துல வந்து அது ஒரு ரொம்பவும் ஒரு இயற்கைக்கு மாறான விஷயம் மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிட்டாங்க. இப்போ வந்து அது கூடுதலான ஒரு ஒரு சக்தியை அதிகமாக கிரகிக்கக்கூடிய மாதிரி அந்த உடற்பயிற்சி தரல. ஆனால் இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்கும்.
ஆனால் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வாலிப பையன் வரும்போது அவன் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஓடணும், ஓடிட்டு தண்டால் அடிக்கணும், டபுள் பார் அடிக்கணும். இப்படியெல்லாம் செய்யும்போது தான் அந்த உடம்பு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சக்தி உள்ள ஒரு உடம்பாக இருக்கும் பார்த்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக வரும், ஒரு கல்யாணம் ஆகும், ஒரு குழந்தை குட்டி பிறகும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அளவாக செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், ஜிம்மில் செய்கிற மாதிரி. அதுக்கு அடுத்து என்ன கேட்டிங்கன்னா, எந்த காலத்துக்குமே பயன்படுற மாதிரி ஒரு அருமையான விஷயம் எது கேட்டிங்கன்னா யோகா, யோகாசனங்கள். யோகாசனங்கள் எப்படி கேட்டிங்கன்னா, உடம்பை வந்து அது உடற்பயிற்சி உடம்பை வந்து கடினமானதாக்கும். ஆனால் யோக பயிற்சி எப்படி கேட்டிங்கன்னா, உடம்பை சக்தி உள்ளதாகவும் மாற்றும். அதே சமயத்தில் வந்து ஃப்ளெக்சிபிளாக, அதாவது மென்மையாகவும் வச்சுருக்கும். மென்மையாக வளையும் தன்மை இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து முரடு தட்டாது. உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு முருங்கைக்காய் வந்து எப்படி நம்ம சோதிச்சு பார்க்கும்போது வளைவு தன்மை இருக்குமோ, அந்த மாதிரி உடம்புல ஒரு உடம்போடு சேர்ந்து மனசும் அதில் நல்ல மனசும் சேர்ந்து அதில் பயிற்சி எடுத்துக்கும் பார்த்துங்க. யோகாசனங்களே வந்து யோகிகள் வந்து எப்படி கேட்டிங்கன்னா, அந்த யோகம் பயில்வதற்காக உருவாக்குனது தான் அந்த யோகா ஆசனங்கள். ஆனால் அது இன்றைக்கி காலகட்டத்துக்கு அது வந்து உடற்பயிற்சியாக மாறிடுச்சு. ஆனால் உடற்பயிற்சின்னு வரும்போது யோகாவும் சேர்ந்து தான் வந்துடுது. எல்லாருமே யோகாவும் பண்ணுறாங்க. உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது யோகா டச்சு இப்போ இருக்க தான் செய்யுது. ஏன்னா இப்போ அதை வந்து எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸுக்கு கொண்டு வந்தாச்சு அது. ஆனால் உண்மையில் அது எக்ஸசைஸ் கிடையாது. அது நம்ம வேறு வேறு வீடியோவில் அதை பார்த்துக்கிடுவோம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, எல்லா காலத்துக்கும் செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி தான் யோகா. யோகா வந்து பண்ணிங்கன்னா, உடற்பயிற்சி செய்யும்போது நம்ம வந்து என்ன பார்ப்போம் கேட்டிங்கன்னா, அந்த மசில்ஸ் பார்ப்போம். ஆ இந்த ஆர்ம்ஸ் நல்லா இருக்குது, இந்த பைஸ் இது பைஸ் நல்லா இருக்குது, தொடை நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, இப்படி பார்ப்போம். ஆனால் யோகா பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா, நாம் நம்மளுடைய உள் உறுப்புகள் எல்லாம் பார்க்கலாம். அந்த புஜங்காசனம் செய்யும்போது இந்த அடி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள், அந்த மாதிரி உள் உறுப்புகளுக்கும் சேர்த்து செய்யக்கூடிய உடற்பயிற்சி தான் வந்து யோகா. யோகாசனங்கள் சொல்லிட்டு ஒரு வீடியோ போடும்போது அது நம்ம ஸ்பிரிச்சுவல் கொஞ்சம் சம்மந்தம் கலந்து வரும். அது யோகாசனம்ன்றதே வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது தான். நாம் இந்த வீடியோ வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டு உடற்பயிற்சி சம்மந்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இது யோகாசனம் வந்து உடற்பயிற்சி தான். ஆனால் யோகிகள் யோகம் பயில்றதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு வந்து யோகாசனம் வந்து எல்லாருக்கும் தேவைப்படுது. ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாட்டில் வந்து எத்தனை சதவீதம் பைக் இருந்திருக்கும், இப்போ இருக்கிறது கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான் கண்டிப்பாக இருந்திருக்கும். இன்றைக்கி ஆயிரம் வண்டி இருக்குன்னா அன்றைக்கி உண்மையிலே வந்து நாலு வண்டி தான் இருந்திருக்கும் பார்த்துக்கங்க. அன்றைக்கி வந்து யாரும் வந்து அந்த பைக்கில் ஏறி உக்காந்து அந்த சாக்கப்சர் அந்த அதிர்வோடு வந்து போயிருக்க மாட்டாங்க, நடந்து போயிருப்பாங்க, சைக்கிளில் போயிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல வந்து அந்த ஜாயிண்ட்டுங்கோ, அதாவது இடுப்பு, இந்த சென்ட்ரல் ஸ்பைனல் கார்டுங்கோ, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் வந்து அந்த கம்ப்ரெஷன், அந்த அழுத்தம் வந்து வராது. நம்ம சாதாரணமாக வந்து என்ன கேட்டிங்கன்னா அந்த பைக்கில் போகும்போது ஒரு பள்ளம் மேட்டில் விழுந்து எந்திரிச்சு போயிட்டே இருப்போம். நம்ம வந்து அந்த ஆக்ஷன் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஆக்ஷன் வந்து நம்ம உடம்புல இருக்கிற இந்த கழுத்து, இந்த ஜாயிண்ட்லேருந்து, ஸ்பைனல் கார்ட்லேருந்து, ஷோல்டர்லேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து அதோட பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிக்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் இருந்தவங்களாம் நல்லா இருந்தாங்க, இப்போ இருக்கவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது இதோட அந்த ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ்லாம் நிறைய உண்டு பார்த்துக்கங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து யோகா அருமையான உடற்பயிற்சி. யோகா பண்ணுறவங்களுக்கு உடம்பு வந்து அந்த அதீதமான பலசாலியாக இருக்கீங்களான்றது கிடையாது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த யதார்த்தமாக வரக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தலைவலி, இந்த ஒரு சில கண் பார்வை கோளாறுகள் இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வராது. அதனால் வந்து உடற்பயிற்சி கூட யோகாவையும் சேர்த்து தான் செய்யணும் பார்த்தாங்க. யோகாசனமும் வந்து ஒரு அருமையான உடற்பயிற்சி. யோகாசனம் பற்றின தனிப்பட்ட வீடியோக்கள் நான் வந்து இப்போது உங்ககிட்ட பேசும்போது நிறைய சப்ஜெக்ட் <laughs> தெரியறதுனால எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு வந்துருமான்னு சொல்லிட்டு நான் யோசித்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் சொன்னால் தான் வந்து அதை தெளிவாகவும் சொல்ல முடியும், புரிஞ்சுக்கிறவங்களாம் அதை தெளிவாக புரிஞ்சிக்கிட முடியும். எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய அனுபவம் தேவைப்படுது. அடுத்தடுத்த வீடியோ வரும்போது உங்களுக்கு அந்த சப்ஜெக்டை கரெக்டாக கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த சப்ஜெக்டை உங்களுக்கு நல்லா விளக்கமாக சொல்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.